அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வைக்கப் போகிறது. வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு கட்சிகளும் கூட்டணி வைத்து தான் தேர்தலை சந்திக்கப் போகிறார்கள் என்கிற பேச்சுகள், விவாதங்கள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறார் என்கிற செய்தி வந்ததுமே, அவருடைய கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுமே, நாம் தமிழர் கட்சியோடு விஜய் அவர்கள் கூட்டணி வைப்பார், நாம் தமிழர் கட்சி விஜய் அவர்களுடன் கூட்டணி வைக்கும் என்கிற கருத்துக்கள் எல்லாம் தொடர்ந்து பேசப்பட்டு வந்தது. இது குறித்த செய்திகளை ஏற்கனவே நம்ம பலமுறை பேசியிருக்கிறோம். ஆனாலும் நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்குமா விஜய் அவர்களோடு என்கிற கேள்விகள் தொடர்ந்து பலராலும் எழுப்பப்பட்டு வந்தது. நேற்றைய தினம் அண்ணன் seeman அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு பத்திரிகையாளரும் இந்த கேள்வியை எழுப்பியிருந்தார். அதற்கு அண்ணன் seeman அவர்கள் மிக தெளிவாக ஒரு பதிலை கொடுத்திருந்தார். எப்போதுமே கொடுக்கக்கூடிய பதில் தான், அதைத்தான் நேற்றைய தினமும் கொடுத்திருந்தார். என்னன்னா, நாங்கள் ஒரு கோட்பாட்டை முன்னிறுத்தி, ஒரு கொள்கையை முன்னிறுத்தி, ஒரு தலைவனை ஏற்று நாங்கள் களத்தில் இருக்கிறோம், அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். அண்ணன் செய்கிறது சரி, அண்ணன் சரியாத்தான் செய்கிறார் என்று சொல்லி எங்களோடு வந்தால் அது குறித்து நம்ம பேசலாம். இல்லைன்னா அவர் அவர் வேலையை பார்த்துட்டு போவார், நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு போவோம், நாங்கள் தனித்து தான் போட்டியிடுவோம் என்கிற கருத்தை அண்ணன் seeman அவர்கள் பேசியிருக்கிறார். ஏற்கனவே தொடர்ந்து அண்ணன் seeman அவர்கள் பேசக்கூடிய கருத்து என்னன்னா, விஜய் அவர்களோடு தமிழக வெற்றி கழகத்தோடு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்குமா என்று பத்திரிகையாளர்கள் கேட்கிற போதெல்லாம் அண்ணன் seeman அவர்கள் ஒரே பதில தான் சொல்வார். இதை நீங்கள் கேட்க வேண்டியது என்னிடம் இல்லை, நான் 14 ஆண்டு காலமாக இந்த களத்தில் நிற்கிறேன். 2016 தேர்தல் அரசியலில் நிற்கிறேன், தேர்தல் களத்தில் போட்டியிடுறேன். 2024 பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் நடந்த அத்தனை தேர்தலையுமே நான் போட்டிட்டு இருக்கிறேன். எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டியிட்டு 8 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறோம் நாங்கள். நீங்கள் என்ன என்கிட்ட கேட்கக்கூடாது விஜய் அவர்களுடன் கூட்டணி வைப்பீர்களா என்று, அது அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். அவர் தான் புதிதாக வரக்கூடியவர், அவரிடம் நீங்கள் போய் கேளுங்க. நீங்கள் நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி வைப்பீர்களா, உங்களுடைய கொள்கை என்ன, உங்களுடைய கோட்பாடுகள் என்ன, என்ன கருத்தியலை முன்னிறுத்தி அரசியல் களத்தில் வர்றீங்க, சீமானுடன் நீங்கள் இணைவீர்களா என்று அவர்கிட்ட போய் கேளுங்க, தம்பிகிட்ட போய் கேளுங்க, thambi தான் அதற்கான பதிலை சொல்ல வேண்டும் என்று தான் நான் seeman அவர்கள் ஆரம்பத்திலிருந்து பேசி வருகிறார். ஆனால் தொடர்ந்து ஊடகங்கள்ல என்ன கருத்து பேசப்படுது, பலராலும் என்ன கருத்து வைக்கப்படுது அப்படின்னா, விஜயை seeman கூட்டணிக்கு அழைக்கிறார், நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்கு அழைக்கிறது என்று. அப்படி கூட்டணிக்கெல்லாம் அழைக்கல. எப்பவுமே நாம் தமிழர் கட்சியை நோக்கி ஒரு கேள்வி பரவலாக நீண்ட காலமாக எழுப்பப்பட்டு வருகிறது. நீங்கள் கூட்டணி வைப்பீங்களா, இந்த கட்சியோடு கூட்டணி வைப்பீர்களா, அந்த கட்சியோடு கூட்டணி வைப்பீர்களா, இல்லை எப்போதுமே நீங்கள் தனித்து தான் போட்டியிடுவீர்களா என்கிற கேள்விகள் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது. அதே போன்று விஜய் அவர்கள் வருகிற போது விஜயோடு நீங்கள் கூட்டணி வைப்பீர்களா என்று கேட்டதற்கு, விஜய் எங்களுடைய கருத்தை ஏற்று, அவருடைய கட்சி எங்களுடைய கோட்பாட்டை, எங்களுடைய சித்தாந்தங்களை ஏற்று வருகிறார்கள் என்றால் எங்களுடைய கருத்துகளுக்கு ஒத்த கருத்தோடு அவருடைய கருத்து இருக்கிறது, எங்களுடைய கோட்பாடுகளுக்கு ஒத்த கோட்பாடோடு அவருடைய கோட்பாடும் இருக்கிறது என்றால் நம்ம அது குறித்து பேசலாம் என்கிற கருத்துக்கள் தான் ஆரம்பம் தொட்டே நம்ம பேசி வருகிறோம். இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அச்சம் ஏற்பட்டு விட்டது. அவங்க ஏற்கனவே விஜய் அவர்களுடைய வருகையே அவர்களுக்கு பெரிய ஒரு கலக்கத்தை கொடுத்திருக்கிறது. அதற்கு அவர்களுடைய பேச்சுக்களை சான்று என்று சொல்லலாம். திமுகவுடைய அமைச்சர்களை வெளிப்படையாக விஜய் அவர்களுடைய வருகையை, அரசியல் வருகையை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது தேவையற்ற ஒன்று. ஏன்னா அவர் இன்னும் வரல, அவர் வந்து அவருடைய கொள்கைகள் என்னன்னு இன்னும் சொல்லவே இல்லை. அதற்குள்ளாலே திமுக இவ்வளவு பதட்டப்படுகிறது, இவ்வளவு அச்சப்படுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, விஜய் அவர்களுடைய வருகை திமுகவுக்கு பெரிய நெருக்கடி ஏற்படுத்தும் என்று அவர்கள் நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் விஜய் அவர்கள் சீமானுடன் இணைந்தால், நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் இணைந்து விட்டதென்றால் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும் என்று நினைத்து அவங்க என்ன பண்றாங்க, நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் இணைந்து விடக்கூடாது என்பதற்கான வேலைகளை பார்க்குறாங்க. அது நிறைய வேலைகளை திமுக பார்த்து கொண்டிருக்கிறது. அது குறித்த வேலைகள்லாம் நிறைய செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக நாம வந்து போய் எந்த கட்சியோடும், தமிழக வெற்றி கழகம் மட்டுமல்ல, எந்த கட்சியோடும் போய் நீங்கள் எங்கள் கூட கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்க என்று கேட்கக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இல்லை. அது இல்லை. அது அப்போ விஜயோட கூட்டணி வைக்க மாட்டீர்களா என்று கேட்டால் ஏற்கனவே சொன்னதுதான், அவர் வரட்டும், அவர் வந்து அவருடைய கருத்தியல் கோட்பாடுகளை எல்லாம் அவர் வந்து சொல்லட்டும், சொல்லிவிட்டு அவர் தான் முடிவெடுக்கணும். நாம் தமிழர் கட்சி செய்வது சரி, நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடுகள் எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது என்று அவர் உணர்ந்தார் என்றால் அவர் வந்து அது குறித்த முடிவுகளை எடுத்தார், அது குறித்த கருத்துக்களை வந்து பேசினார்னா அது அதுக்கப்புறமா அது பார்க்க வேண்டிய ஒன்று. இதில் போய் நாம் தமிழர் கட்சி போய் யாரோடும் நாம் தமிழர் கட்சி கூட்டணி வாங்க கூட்டணி வாங்கலாம் அழைக்கிறது இல்லை. ஏன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய பலமே நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவதுதான். அது எல்லோருக்குமே தெரியும். 36 லட்சம் மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள் என்றால் அந்த 36 லட்சம் மக்களும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது, எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல், மற்ற கட்சிகளை போல எத்தனையோ கட்சிகள் தமிழ்நாட்டு அரசியல் களத்திற்கு வந்திருக்கிறது. நாங்கள் தான் மாற்று, நாங்கள் தான் மாற்று, திமுக அதிமுகவுக்கு நாங்கள் தான் மாற்று என்று சொல்லி வந்த கட்சிகள் எந்த கட்சிகளுக்கு மாற்று என்று சொல்லி வந்தார்களோ அந்த கட்சிகளோட ஒரு சில சீட்டுகளுக்காக சமரசம் செய்து கூட்டணி வைத்து கரைந்து போகிறது. அப்போ நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லையே, இவங்க வந்ததிலிருந்தே உறுதியாக இருக்கிறார்கள். 2016 முதல் முறையாக தேர்தலில் போட்டியிட்டு தனித்து போட்டியிட்டு ஒரு விழுக்காடு வாக்குகளை பெற்ற போது கூட குறைவான வாக்குகளை பெற்றதும் மற்ற கட்சிகள் என்றால் ஒன்றில் கட்சியை கலைத்து விட்டு போயிருப்பார்கள், இல்லை என்றால் ஏதோ ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்து போயிருப்பார்கள். ஆனால் இவர்கள் அப்படி இல்லையே, அதை தொடர்ந்து நடைபெற்ற எல்லா தேர்தல்களிலும் தனித்து போட்டியிட்டு 1 விழுக்காடு, 4 விழுக்காடு, 7 விழுக்காடு, 8 விழுக்காடு வாக்குகளை பெற்று மிகப்பெரிய ஒரு வளர்ந்த கட்சியாக, ஒரு மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக, வாக்குக்கு பணம் கொடுக்காமல், பொருளாதார பின்புலம் இல்லாமல், ஊடக வலிமை இல்லாமல் இவர்கள் தனித்து நிற்கிறாங்க அப்படின்னா இவர்களை நம்பலாம், இவர்களிடம் நம்பகத்தன்மை இருக்கிறது என்று சொல்லிதான் மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறாங்க. அப்போ அதனால நீங்க வந்து யாரோடும் கூட்டணிக்கு போகக்கூடாது, நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய காணொலிகளிலேயே நிறைய பேர் அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் பதிவு செஞ்சுட்டு வராங்க. இன்னும் சிலர் இல்லை, திமுகவை வீழ்த்தணும், நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகம் இணைந்தால் திமுகவை எளிமையாக வீழ்த்தி விடலாம், திமுக அச்சப்படுகிறது, அதனால கூட்டணி வைக்கலாம் என்றும் சிலர் கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் வேண்டாம், நம்ம தனித்தே போட்டியிடுவோம் என்கிற கருத்துக்களை தான் பதிவு செய்து வருகிறார்கள். கூட்டணி அமையுமா அமையாதா என்பதை பற்றியெல்லாம் பேச வேண்டிய நேரம் இது இல்லை. அதற்கான காலம், அதற்கான சூழல் இது அல்ல. இன்னும் ஒரு 1.5 மாத காலத்திற்கு மேல் இருக்கிறது அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு. அதற்கு முன்னால் என்ன வேணாலும் நடக்கலாம் அரசியல் காலத்தில். அரசியலில் ஒரே நாளில் எத்தனையோ மாற்றங்கள் நிகழும். இது 1.5 ஆண்டு காலம் இருக்கிறது. ஆனால் இந்த 1.5 ஆண்டு காலத்திற்கு முன்பே நீங்கள் அவர்களோடு கூட்டணியா இவர்களோடு கூட்டணியா என்பது குறித்து பேச வேண்டிய ஒரு தேவையும் பேச வேண்டிய ஒரு அவசியமும் இல்லை என்பதுதான் நம்முடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. ஏற்கனவே திமுக கூட்டணியில் வந்து பெரிய ஒரு விரிசல் ஏற்பட ஆரம்பித்து விட்டது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் கிட்டத்தட்ட அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விட்டார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தான் செயல்பாடுகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. அது குறித்த விவாதங்கள் எல்லாம் ஒரு புறம் அதிக அளவில் பேசப்பட்டு வருகிறது. அப்போ திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியேறினார்கள் என்றால் திமுகவுக்கு அது ஒரு பெரிய ஒரு அடியாகத்தான் இருக்கும். அது உண்மையிலே ஒரு பெரிய ஒரு பெருத்த அடிதான். என்றால் விடுதலை சிறுத்தைகள் அவர்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. அந்த வாக்கு வங்கி அப்படியே திமுகவுக்கு தான் செல்கிறது. பெரும்பாலான இடங்களில் விடுதலை சிறுத்தைகளால் தான் திமுக வெற்றி பெற்றார்கள் என்று சொல்லலாம். பெரும்பாலான இடங்களில் திமுகவுடைய வெற்றிக்கு விடுதலை சிறுத்தைகள் கடுமையாக உழைத்தார்கள். அப்படிப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவது திமுக பெரிய ஒரு நெருக்கடியை தான் ஏற்படுத்தும். அப்ப 2026 சட்டமன்ற தேர்தல்களும் எப்படி இருக்க போகிறது, எத்தனை முனை போட்டி, 4 முனை போட்டியா 5 முனை போட்டியா என்கிற ரீதியிலும் விவாதங்கள் எல்லாம் நடத்தப்பட்டு வருகிறது. இது எல்லாவற்றுக்கும் உடனே நம்ம வந்து பதில் சொல்ல முடியாது, அது காலம் தீர்மானிக்க வேண்டும். அதே போன்று விஜய் அவர்கள் அவருடைய மாநாடு நடக்கட்டும். அவருடைய மாநாட்டிற்கு பிறகு நிறைய செய்திகள், அவருடைய கட்சி எந்த திசையை நோக்கி பயணிக்கிறது என்பது பற்றியெல்லாம் நம்மால் ஓரளவுக்கு யூகிக்க முடியும். இப்போ நேற்று முன்தினம் பிரதமர் மோடிக்கு அவர் வாழ்த்து தெரிவித்தார் என்றதும் அவரை சங்கியின் முத்திரை கொடுத்த ஒரு கூட்டம், அவர் பெரியாருக்கு அவர் மாலை போட்டதும் அவர் திராவிட அரசியலை தான் முன்னெடுக்க போகிறார் என்று சொல்லி ஒரு கூட்டம். இப்படி தொடர்ந்து விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை என்பது பல்வேறு விவாதங்களை கிளப்பி இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் நான் seeman அவர்களுடைய இந்த கருத்து நேற்றைய தினம் ஆணித்தரமான ஒரு கருத்தாக பேசப்பட்டிருக்கிறது. இது முதல் முறை பேசிய கருத்து இல்லை. ஆனால் seeman அவர்கள் ஆரம்பம் தொட்டு இந்த கருத்தை தான் பேசிக் கொண்டிருந்தார். அந்த கருத்தில் தான் இப்போதும் எப்போதும் அண்ணன் seeman அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் உறுதியாக இருக்கும்.